என் குருநாதர் மு. மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி, இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறது மகர ராசிக்கு வந்து ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்னுங்க. இந்த மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ஏழரை நாட்டு சனி முடிஞ்சதுன்னு திருப்தியாக இருந்திருப்பீங்க. என்னடா மறுபடியும் ராகு கேது பெயர்ச்சி வருதுன்னு பயமாக இருக்குது. பயப்படுறவெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. இந்த மகர ராசிக்கு வந்து ராகு வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துலையும் கேது 8ஆம் இடத்துலையும் உட்கார போகிறாருங்க. இந்த 2ஆம் இடத்துல கேது உட்காந்தாருன்னா, சாரி 2ஆம் இடத்துல ராகு உட்காந்தாருன்னா, 8ஆம் இடத்துல கேது உட்காந்தாருன்னா, 8ஆம் இடத்துல இருக்கிற கேது 2ஆம் இட குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை பார்ப்பாருங்க. அப்போ நம்ம எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் அந்த சென்னாக அஞ்சு தலை நாக என்ன பண்ணுவாருன்னா, அப்படியே முழுகிட்டே இருப்பாருங்க. நம்ம வரவுக்கு செலவுக்கு சமமாக இருக்குது, என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 2ஆம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ணுவாருன்னா, அவருமே கொஞ்சம் தனஸ்தானத்தை கொஞ்சம் சீர்குலை வைக்கிறதுக்கு பார்ப்பாருங்க. அப்போ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு வந்து ஒரு சிரமமான சூழ்நிலை தான். இது ஒரு நல்ல சூழ்நிலைன்னு உங்களுக்கு சொல்ல முடியாது. அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படுற உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு அதாவது வந்து பொருளாதார தட்டுப்பாடத்தையுமோ, ஒரு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்படுறதுனால நீங்கள் என்ன பண்ணுன்னா, திருநாகேஸ்வரம் போய் ராகுக்கு ஒரு பாலாபிஷேகம் பண்ணிட்டு, கீழப்பெரும்பள்ளம் போய் கேதுவுக்கு ஒரு பாலாபிஷேகம் பண்ணிட்டு, கதிராமங்கலம் வந்துங்க அங்கே வனதுர்க்கிக்கு ஒரு எலுமிச்சாம்பழத்தில் தீபம் போட்டு வந்தீங்கன்னா, பெரும்பாலான கெடுதல்கள் கெட்டு 10 அடிக்கு 8 அடி மிச்சமாகுங்க, 2 அடி விழுகு. அதனால் நம்ம அடி மிச்சமாகறத பார்க்கணும். அதனால் நீங்கள் என்ன இந்த முறையான பரிகாரம் செஞ்சுட்டு வாங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வணக்கம்.